நம்ம கண்டிப்பா இதை கண்டிக்கணும். எல்லா இந்துக்களும் ஒன்றாக சேரணும். வேல்வேலில் வந்துட்டு நையாண்டி பண்ணி செஞ்சதுக்கு கண்டித்து குரல் எழுப்புறதுக்கு ஜம்ரி வினோத் வந்து அது வேற மாதிரி திசையில் அவருடைய எஃபியில் போட்டு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, வணக்கம். இன்று வந்துட்டு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு நியூஸ் என்னன்னா, அந்த ஜம்ரி வினோத் அப்படின்ற ஒரு நபர் வந்துட்டு அதாவது அந்த ஏரா எஃப்எம்ல நம்மளை நையாண்டி பண்ணி வேல்வேலில் வந்துட்டு நையாண்டி பண்ணி செஞ்சதுக்கு கண்டித்து குரல் எழுப்புறதுக்கு ஜம்ரி வினோத் வந்து அது வேற மாதிரி திசையில் அவருடைய எஃபியில் போட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நான் வந்துட்டு இன்று வந்து தே நம்மளுடைய தேசிய துணைத் தலைவர், மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டாக்டர் ஸ்ரீ எம் சரவணன் அவர்கள் எல்லோரும் ஒன்றாக வாங்க, இந்துக்கள் ஜம்ரி வினோத் மேலே ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போன்று இன்று கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா தொகுதியிலையும் இளைஞர் பகுதி தொகுதி தலைவர்களை நான் வந்துட்டு ரிப்போர்ட் பண்ண சொல்லி பணித்திருக்கிறேன். அதற்கேற்ப ரிப்போர்ட் செய்கிறாங்க. சரியா? அவர் நையாண்டி பேசுறதுல இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்துட்டு சரியில்லை. நம்ம கண்டிப்பாக இதை கண்டிக்கணும். எல்லா இந்துக்களும் ஒன்றாக சேரணும், ஒரு கிடையின் கூட சேரணும். நம்மள அன்னைக்கு வந்து வெளியே இருக்கிற சில எம்பிங்க, நான் யாருன்னு பேர் சொல்லன்னு வச்சுங்களேன், இந்தியர்கள் பிரிவு இப்படி அப்படி இப்படின்னு. ஏன் இன்னைக்கு அந்த ஜம்ரி வினோத்தை பத்தி பேசுறாங்களே, எந்த மற்ற எம்பிக்கள் யாரும் குரல் கொடுக்குறாங்களா? திகிரிமா வந்து யாருமே இல்லை. இன்னைக்கு டத்தோ ஸ்ரீ சரவணன் தான் குரல் கொடுத்திருக்கிறாரு. அதற்கேற்ப இன்று மஇகா விழாயா இதை வந்துட்டு தீவிரமாக முடிக்க வைத்திருக்கின்றது. எல்லா தொகுதி காங்கிரஸும் இளைஞர் பகுதி மகளிர் பிரிவு உட்பட எல்லாரையும் நான் வந்துட்டு போலீஸ் புகாரை செய்து செய்ய சொல்லியிருக்கிறேன். இது கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு ஜம்ரி வினோத்துக்கு பாடமாக இருக்க வேண்டும். இது சட்ட நடவடிக்கை கட்டாயம் எடுக்கப்படும் அப்படின்னு டத்தோ ஸ்ரீ சரவணன் சொல்லியிருக்கிறார். அதற்கேற்ப அது நடந்தே தீரும்.